A B C D A B C D fail. இந்த நாலு பேர் ஃபெயில். உருப்படாது நாடு உருப்படாது, சாதி இருக்கும் வரை நாடு உருப்படாது.
மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு மாலை நேரம். மழை பொழிந்து உள்ளிருக்கும் குளிரூட்டியை விட பூமியை குளிரூட்டும் மழை பொழிந்து கிடக்கிறது. இருபது ஆண்டுகள் தொடர்ந்து சமூக இருளில் வெளிச்சத்தை பாய்ச்சிய datithmurasu இதழ் தன்னுடைய அடுத்த கட்டத்திற்கு நகர்கிறது. இணையதளத்தில் இணைய இதழாக அது வர இருக்கிறது. தலித் இதழியல் வரலாற்றில் ஏறக்குறைய நூறாண்டுகளுக்கு மேல் இருந்த இதழியல் வரலாற்றில் இருபது ஆண்டுகள் தொடர்ந்து வெளிவந்து ஒரு மிக முக்கியமான சான்றாவணமாக datithmurasu இன்றைக்கும் இருக்கிறது. ஒரு நதி இரண்டு கரைகளை தொட்டு செல்வதைப் போல ஒரு கரையில் அம்பேத்கரையும் இன்னொரு கரையில் பெரியாரையும் வைத்துக்கொண்டு இந்த இதழ் தன்னுடைய பயணத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய கருத்துக்களையும் தந்தை பெரியாரினுடைய கருத்துக்களையும் ஒரு சேர ஒட்ட வைத்து தமிழ் சமுதாயத்தினுடைய சமூக நீதி பக்கங்களை வெளிச்சமாக்கியது datithmurasu இதழ். அந்த இதழ் வெளியிடக்கூடிய ஜாதியை ஒழிக்கும் வழி என்ற நூல் இங்கு வெளியிடப்பட இருக்கிறது. datithmurasu இணைய இதழ் இன்று வெளியிடப்பட இருக்கிறது. இந்த நிகழ்வை தலைமை தாங்கி நடத்தி கொடுக்க இருக்கின்ற மதிப்பிற்குரிய ஐயா திரு கிருஷ்ணசாமி அவர்களை மிகுந்த மகிழ்ச்சியோடு மேடைக்கு அழைக்கிறோம். உங்களுடைய கைத்தட்டல்களோடு மேடைக்கு அழைக்கிறோம். நூலை வெளியிடுவதற்காக வருகை புரிந்திருக்கிற டாக்டர் பூபதி ஜான் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். உரை நிகழ்த்துவதற்காக வருகை தந்திருக்கிற தோழர் கிரேஸ் பானு அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். தோழர் சாரதா தேவி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். தோழர் அதி அசுரன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
தொடர்ந்து இது இதழை தன்னுடைய பல்வேறு நெருக்குதல்களான சூழ்நிலைகளுக்கிடையேயும் நடத்தி கொண்டு அதற்கொரு மிகப்பெரிய சோதனை காலம் வந்தபோதும் அதை கைவிடாமல் வெளியீடுகளால் அந்த இடைவெளியை இட்டு நிரப்பி இன்றைக்கு அதனுடைய அடுத்த கட்டத்தை எட்டியிருக்கக்கூடிய இந்த சாதனையை செய்திருக்கும் இதழின் ஆசிரியர் மதிப்பிற்குரிய திரு புனித பாண்டியன் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறேன். இந்த மேடை அறிவு மேடை. அறிவு மேடையை அறிவிடம் ஒப்படைப்பதில் நமக்கு மிகுந்த மகிழ்ச்சி. முதலில் தோழர் அறிவு அவர்களுடைய இசை நிகழ்ச்சி.
ஜாலியான ஒரு பாட்டு பாடலான்னு இருக்கோம். ஆனால் அந்த பாட்டு ஒரு முக்கியமான ஒரு ஒன்லைன் இருக்குது அதில். சாதியை அடித்தளமாக கொண்டு நீங்கள் கட்டிய கட்டி எழுப்ப நிற்கிற எது ஒன்றும் உருக்குலைந்து கெட்டு உருப்படாமல் போகும்னு சொல்லியிருக்காரு பாபா சாஹேப். அதனால் இந்த பாட்டோட பேர் உருப்படாது. அதனால் இவங்க எல்லாருக்கும் இப்போ வந்து நான் சங்கீதம் கற்றுக் கொடுக்கலான்னு இருக்கேன். என்னடா அம்பி, ரெடியாக இருக்கீங்களா?
Ready ready ready.
அடே அமுக்கடா அமுக்கடா. ஆஹா, ஆஹா. ஆ. நீங்களாம் கற்றுக்கிறீங்களா என் கூட? பார்க்கலாம் யாரு நன்னா கற்றுக்கிறீங்கன்னு பார்ப்போம். A B C D
A B C D
fail. இந்த நாலு பேர் fail. A B C D
A B C D
E F G H.
E F G H
பா சங்கீதம் சரியில்லையப்பா, என்னப்பா? I J K L
I J K L
M N O P
M N O P
Q R S S.
Q R S S
ஐயோ, ஒரு எஸ் எக்ஸ்ட்ரா இருக்கா? Q R S T
Q R S T
U V W
U V W
X Y.
X Y
தலை மட்டும் ஆடவே. E Y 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 O Y Y
Y O Y Y
Y Y
Y Y
Z.
உருப்படாது நாடு உருப்படாது, சாதி இருக்கும் வரை நாடு உருப்படாது. உருப்படாது நாடு உருப்படாது, சாதி இருக்கும் வரை நாடு உருப்படாது.
உருப்படாது நாடு உருப்படாது சாதி இருக்கும் வரை நாடு உருப்படாது.
உருக்குலைந்து கெட்டு சீரழியும் கெட்ட மதங்களினால் இந்த நாடழியும்.
உரு குலைந்து கெட்டு சீரழியோ கெட்ட மதங்களினால் இந்த நாடழியோ.
ஏய், உரு குலைந்து கெட்டு சீரழியும் கெட்ட மதங்களினால் இந்த நாடழியும்.
உரு குலைந்து கெட்டு சீரழியோ கெட்ட மதங்களினால் இந்த நாடழியோ.
சாதியின் பெயரில் ஆயிரம் கொலைகள் ஆண்டு தோறும் மீண்டும் மீண்டும் தொடர்ந்திட. சாதியின் பெயரில் ஆயிரம் கொலைகள் ஆண்டு தோறும் மீண்டும் மீண்டும் தொடர்ந்திட. உருப்படாது நாடு உருப்படாது, சாதி இருக்கும் வரை நாடு உருப்படாது. உருப்படாது நாடு உருப்படாது, சாதி இருக்கும் வரை நம் நாடு உருப்படாது. A B C D E F G H A B C D E F G H I J K L M N O P I J K L M N O P Q R S T U V W X Y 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 Y.
A B C D E F G H A B C D E F G H I J K L M N O P I J K L M N O P Q R S T U V W Y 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
பிறப்பினின்றே நம்மை பிரித்து வைத்தான் மண்ணில், இறந்த பின்னும் ஏனோ ஒதுக்கி வைத்தான்.
பிறப்பினின்றே நம்மை பிரித்து வைத்தான் மண்ணில், இறந்த பின்னோ ஏனோ ஒதுக்கி வைத்தான்.
பிறப்பினின்றே நம்மை பிரித்து வைத்தான் மண்ணில், இறந்த பின்னும் ஏனோ ஒதுக்கி வைத்தான்.
பிறப்பினின்றே நம்மை பிரித்து வைத்தான் மண்ணில், இறந்த பின்னோ ஏனோ ஒதுக்கி வைத்தான்.
ஆரியம் நுழைய திராவிடம் கரைய ஆதி மக்கள் சாதியாலே வதைபட. ஆரியம் நுழைய திராவிடம் கரைய ஆதி மக்கள் சாதியாலே வதைபட. உருப்படாது நாடு, உருப்படாது சாதி, இருக்கும் வரை நாடு உருப்படாது. உருப்படாது நாடு, உருப்படாது சாதி, இருக்கும் வரை நாடு உருப்படாது. உரு குலைந்து கெட்டு சீரழியும் கெட்ட மதங்களினால் இந்த நாடழியும்.
ஒரு குலைந்து கெட்டு சீரழியோ கெட்ட மதங்களினால் இந்த நாடழியோ.
சாதியின் பெயரில் ஆயிரம் கொலைகள் ஆண்டு தோறும் மீண்டும் மீண்டும் தொடர்ந்திட.
சாதியின் பெயரில் ஆயிரம் கொலைகள் ஆண்டுதோறும் மீண்டும் மீண்டும் தொடர்ந்திட.
உருப்படாது நாடு, உருப்படாது சாதி,
இருக்கும் வரை
நாடு உருப்படாது. உருப்படாது நாடு, உருப்படாது சாதி, இருக்கும் வரை நாடு உருப்படாது. உருப்படாது நாடு, உருப்படாது சாதி, இருக்கும் வரை நாடு உருப்படாது. உருப்படாது நாடு, உருப்படாது சாதி, இருக்கும் வரை நாடு உருப்படாது. அபிஷ்டு.